கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறொருவனும் இல்லை. நீ என் அரமனைக்கு அதிகாரியாயிருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாயிருப்பேன் என்றான். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி, பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான்னு ஆதியாகமம் 41:39 43 வரை உள்ள வசனங்கள்ல நாம வாசிக்கிறோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு சில நாட்களா நாம தியானிக்க கர்த்தர் கிருபை செஞ்சிருக்கிறாரு. அவனுடைய வாழ்க்கையை பற்றி தியானிக்க தியானிக்க அதிகமான பாடங்களை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. ஆதியாகமம் 39:3 வேதம் சொல்லுது, யோசேப்பு தன் சகோதரர்களால் விற்கப்பட்ட பின் எகிப்தை வந்து அடைகிறான். ஒரு பணக்கார வாலிபனாய் வாழ்ந்தவன் இப்பொழுது போத்திபாரின் வீட்டில் ஒரு அடிமையாக வேலை செய்கிறான். இந்த அதிகாரத்தில் கர்த்தர் அவனோடு இருந்தார்னு போத்திபார் அறிஞ்சதா நாம வாசிக்கிறோம். யோசேப்பு அங்கிருந்தவங்களை விட அதிகம் படிச்சதுனாலேயோ இல்ல அழகுள்ளவன்றதுனாலேயோ பணக்காரன்றதுனாலேயோ இல்ல, அவனோட கர்த்தர் இருக்கிறாருன்ற சாட்சி அவனுடைய எஜமானாகிய போத்திபாரின் கண்கள்ல பட்டுச்சு. அவன் காரிய சுத்தி உள்ளவனா எல்லா காரியங்களையும் சிறப்பா செஞ்சது கர்த்தர் அவன் செய்கிற யாவையும் வாய்க்க பண்ணுகிறாருன்ற உண்மைய போத்திபாரின் வீட்டுல பறைசாற்றுச்சு. நாம செஞ்ச வேலைய யாராவது பாராட்டினா உடனே நாம நம்மளையே பாராட்ட ஆரம்பிச்சிடுவோம் இல்லையா? நான் படிச்ச படிப்பு தான் இதுக்கு காரணம், நான் உழைச்ச உழைப்பு தான் இதுக்கு காரணம்லாம் நம்மளுடைய சுய விளம்பரம் ஆரம்பிச்சிடும். ஆனா இங்க யோசேப்பு அமைதியா அடக்கமா தேவன் தன்னோடு இருக்கிறத பறைசாற்றுனான். எப்படி இவ்வளவு அழகா பேசுறீங்க, எப்படி தம்பி உனக்கு இந்த புத்திசாலித்தனம் வந்துச்சு, எப்படி உன்னால இதை திறமையா செய்ய முடிஞ்சதுன்னுலாம் கேட்டா என் தேவனாகிய கர்த்தர் என்னோடு இருக்கிறதுனாலன்ற ஒரே பதில் தான் வரும். அதனாலதான் பார்வோன் தன்னுடைய தோள்கள்ல சுமத்திய மகத்தான பொறுப்பால யோசேப்பு தாழ்மைய மட்டுமே உணர்ந்திருந்தான். வலிமை மிக்க எகிப்து தேசத்தின் மீது இரண்டாம் தலைவரா இருப்பான்னு அவனுடைய கற்பனையில அவன் எப்பயும் நினைச்சிருக்க மாட்டான். எந்த ஒரு சின்ன மனுஷனும் திடீர்னு பார்வோன் கொடுத்த அதிகாரத்தினாலையும் ஆடம்பரத்தினாலையும் தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள விரும்புவான். ஆனா யோசேப்பு ஒரு இளைஞனா இருந்தப்பையும் தன்னுடைய உயர் பதவியோட தொடர்புடைய எல்லா ஆடம்பரத்தையும் அதிகாரத்தையும் கொள்ளையாடின பொருளா எடுத்துக்கவே இல்லை.
அவனுக்கு நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருந்துச்சு. பார்வோன் கொடுத்த பணி மட்டும் இல்ல, கர்த்தர் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்ற தன்னை தெரிஞ்சுக்கிட்டாருன்றத அவன் தெளிவா புரிஞ்சு வச்சிருந்தான். கனவுகள் மூலயமா எதிர்காலத்துல நடக்க போறவைகளை வெளிப்படுத்திய தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு செய்ய வேண்டிய வேலைகளை அதி தீவிரமா செய்ய தன்னை ஒப்பு கொடுத்தான். யோசேப்பு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு முன்பாக நிற்கும்போது 30 வயதாயிருந்தான். யோசேப்பு பார்வோனுடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு எகிப்து தேசம் எங்கும் போய் சுற்றி பார்த்தான்னு 16வது வசனத்துல நாம வாசிக்கிறோம். மிக விரைவா எகிப்தை பற்றி அறிஞ்சு கொள்ளவும் ஆராயவும் நேரம் செலவிட்டான். 7 வருஷம் அவன் தன்னுடைய பணியை சிறப்பா செஞ்சு வேண்டிய மட்டும் தானியங்களை சேர்த்து வைக்கிறான். யோசேப்புக்கு 30 வயசு. நல்ல வாலிப வயதுல யோசேப்பு பெண் துணை இல்லாம தனிச்சு இருக்கிறத உணர்ந்த பார்வோன் அவனுக்கு ஒரு மனைவியை தேடி கொடுக்க முடிவு செய்யறான். அது வேற யாரும் இல்ல, ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத்தை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான்னு நம்ம பாக்குறோம். அவன் வாழ்க்கை துளிர்க்க ஆரம்பிக்குது. பஞ்சமுள்ள வருஷங்கள் வர்றதுக்கு முன்னாடியே யோசேப்புக்கு 2 குமாரர் பிறந்தார்கள். அவர்களை ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத் அவனுக்கு பெற்றாள். யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார்னு சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்பிராயிம் என்று பெயரிட்டான்னு 50-52 வரை உள்ள வசனங்கள்ல நாம வாசிக்கிறோம். அவன் எகிப்துக்கு வந்து பல வருடங்கள் ஆகி இருந்துச்சு. எல்லா சூழ்நிலையிலும் அவன் தன்னுடைய தகப்பனையும் தான் வாழ்ந்த அந்த நல்ல வருடங்களையும் குறிச்ச ஏக்கம் அவன் மனசுல இருந்துச்சு. சின்ன சின்ன சண்டைகள் இல்ல வாக்குவாதங்கள் இருந்தாலும் அவன் தகப்பன் வீட்டுல வாழ்ந்த சுதந்திரமான வாழ்க்கை அவன் அடிமையா இருந்த காலத்துல மனசை நெருக்கிக்கிட்டே இருந்துச்சு. அவன் தகப்பன் அவனிடத்தில் காட்டிய அன்பு, அவன் அணிஞ்ச பல வர்ண சட்டையெல்லாம் எப்பொழுதும் பசுமையான நினைவுகளா இருந்துச்சு. ஆனா அவன் இருண்ட சிறையில இருந்த நாட்களும் அவன் பூமியில மறக்கப்பட்டு போன நாட்களும் அவனுடைய கருப்பான வருடங்கள்னா அது மிகையல்ல. அவனுடைய வாழ்க்கை இப்போதான் வாசம் பெறுது. அவனுக்கு குமாரர்கள் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு பெயரிடும்போது அவன் கர்த்தருடைய செயல்களை மனசுல வச்சு பெயர் வைக்கிறான். தேவன் இப்பொழுது அவனுடைய வருத்தங்களை நினைவு கூற வாய்ப்பில்லாம சந்தோஷத்தினால அவனை நிரப்பி இருக்கிறாரு. அவன் தன்னுடைய தகப்பனின் அன்புக்காக ஏங்கியவன். ஆனா இப்போ அவன் ஒரு பிள்ளைக்கு தகப்பன். அவன் குழந்தை மற்றும் குடும்பம் அவனுடைய எல்லா துன்பங்களையும் மறக்க செஞ்சுச்சு. அவன் துன்பத்தை மட்டும் தேவன் மாற்றல, அவனை இந்த தேசத்துல பழுக செஞ்சாருன்னு அவன் பூரணமா ஒப்புக்கொண்டான். அவன் வாழ்க்கையில எது நடந்தாலும் அதுல கர்த்தருடைய கரம் இருக்குதுன்றத ஆழமா நம்பினான்.
பிரியமானவர்களே, யோசேப்பின் சரித்திரம் நமக்கு ஆழமா கற்றுக் கொடுக்குது. வாழ்க்கையின் எந்த நிலையிலையும் கர்த்தரை மறவாமல் இருக்கிறத நாம யோசேப்பு கிட்ட கற்றுக்கொள்ளணும். எகிப்துல இருந்த சூழ்நிலை அவனுக்கு ஓன் பட்டணத்து ஆசாரியனின் பெண்ணை மணக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனா யோசேப்பு ஒருபோதும் அவன் திருமணம் செஞ்ச மனைவியின் பின்னால போய் அவங்க கடவுள்களை பின்பற்றுகிறவனாவோ இல்ல பார்வோனை கடவுளாவோ ஏற்றுக்கொள்ளவே இல்லை. சூழ்நிலையினால எகிப்துல பெண் கொண்டாலும் தன்னுடைய குடும்பத்துல அவன் உப்பா இருந்து தன்னுடைய அன்புனாலையும் சாட்சியினாலையும் அந்த குடும்பத்தை தேவனுக்குள்ள வளர வச்சான். தன்னுடைய கணவனின் ஜீவியம் ஆஸ்நாத்தை ஜீவனுள்ள தேவன்கிட்ட வழி நடத்துச்சு. யோசேப்பின் குமாரர் கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டு இஸ்ரவேல் கோத்திரமாகிய எப்பிராயிம் மனாசே கோத்திரங்களுக்கு தகப்பனாகிறான். யோசேப்பு தான் யாரை ஆராதிக்கணும், யார் தன்னுடைய வாழ்க்கையில எல்லாம் செய்யறவர்ன்றதுல தெளிவா இருந்தான். ஒருபோதும் அவன் கர்த்தரை விட்டு செல்லவே இல்லை. நாம தாழ்ந்தாலும் இல்ல உயர்ந்தாலும் கர்த்தரை விட்டு சென்று விடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனா நாம யோசேப்பை குறித்து தியானிக்கும் போது இன்னும் நம்மளுடைய இருதயம் பூரணமா கர்த்தருடைய உறவுல வளர்றதுக்கு ஆயத்தமாகட்டும். யாரும் இல்லை எந்த சூழ்நிலையும் கர்த்தரை விட்டு நம்மளை பிரிக்காது இருக்கட்டும். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.